Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் பெட்டி செய்திகளை பார்க்கலாம். தொல்காப்பியம் கருப்பொருள்களின் பட்டியலில் ஐந்திணைக்கும் உரிய இசைக்கருவிகளை குறிப்பிடுகிறது. பறை, யாழ் போன்ற இசைக்கருவிகளை அத்திணை சார்ந்த மக்கள் வழிபாட்டின் போது இசைத்தும் ஆடியும் வந்துள்ளனர். நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளான யாழ், முழவு, ஆகுளி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், குறுந்தூம்பு, தட்டைப்பறை, சல்லி, பதலை ஆகியவை பயன்படுத்தப்பட்டு வந்ததாக மலைபடுகடாம் தெரிவிக்கிறது. மலைபடுகடாம் என்பது பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. இதற்கு வந்து கூத்தராற்றுப்படை என்ற பெயரும் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப ஒரு முறை இந்த பெட்டி செய்தி பார்க்கலாம். தொல்காப்பியம் கருப்பொருள்களின் பட்டியலில் ஐந்திணைக்கும் உரிய இசைக்கருவிகளை குறிப்பிடுகிறது. பறை, யாழ் போன்ற இசைக்கருவிகளை அத்திணை சார்ந்த மக்கள் வழிபாட்டின் போது இசைத்தும் ஆடியும் வந்துள்ளனர். நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளான யாழ், முழவு, ஆகுளி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், குறுந்தூம்பு, தட்டைப்பறை, சல்லி, பதலை ஆகியவை பயன்படுத்தப்பட்டு வந்ததாக மலைபடுகடாம் தெரிவிக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு பெட்டி செய்தியை பார்க்கலாம். அதாவது என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தேழு உலக நாடக நாள். சர்வதேச அரங்காற்று நிறுவனம் பின்லாந்தில் செயல்பட்டு வருகிறது. அதாவது இன்டர்நேஷ்னல் தியேட்டர் இன்ஸ்டியூட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பின்லாந்தில் செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அந்நிறுவனத்தின் தலைவராக இருந்த ஆர் வி கிவிமா அரங்காற்று நிகழ்வுகளுக்காக ஒரு நாளை கொண்டாட வேண்டும் என முன்மொழிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கூடிய அரங்காற்று கலைஞர்களின் மாநாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியை உலக நாடக நாளாக, அதாவது வேர்ல்டு தியேட்டர் டே கொண்டாட முடிவு செய்தனர். உலகெங்கிலும் உள்ள நாடக கலைஞர்கள் அந்த நாளை கொண்டாட தவறுவதில்லை. மார்ச் இருபத்தேழு உலக நாடக நாள். அடுத்து இந்த சர்வதேச அரங்காற்று நிறுவனம் எங்கே செயல்பட்டு வருகிறது என்று கேட்கலாம். பின்லாந்து. யார் இந்த நாடக நாள் கொண்டாடுவதற்கு காரணம்னா அந்நிறுவனத்தோட தலைவராக இருந்தவங்க யாருங்க? யார்? ஆர் வி கிவிமா. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் இது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் உலக சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கூடிய அரங்காற்று கலைஞர்களின் மாநாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியை உலக நாடக நாளாக கொண்டாட முடிவு செய்தனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வினா கேட்கிறேன். அதற்கான விடையை கீழே கமெண்டில் பதிவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் டேஸ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான விடையை கீழே பதிவிடும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.